பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால் பட நேரிடினும், கட்டி இழுத்து கால் கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடிதுடினும் பொங்கு தமிழை பேச மறவேனோ. உயர்ந்து நிற்கும் தமிழுக்கும் தமிழால் உயர்ந்து நிற்கும் அத்துணை பேருக்கும் ராஜவேலின் அன்பான மதிய வணக்கங்கள். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்கிறது புறநானூறு. ஆம், அந்த காலத்துல அரசனா இருந்தாலும் சரி ஆண்டியா இருந்தாலும் சரி அத்துணை பேருக்கும் அடிப்படை தேவைகளாக இருப்பது மூன்று. ஒன்னு உணவு, உடை, இருப்பிடம். ஆனா இன்னைக்கு எல்லோருக்கும் உணவு, உடை, இருப்பிடம் இதனோடு சேர்த்து தொழில்நுட்பமும் அடிப்படை தேவைகளில் ஒன்றாக மாறிவிட்டது என்றால் அது மிகையாகாது. ஆம், வானம் அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே என்ற வரிகளுக்கு இணங்க அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள், கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறி உள்ளே செலுத்துங்கள் என்ற கவிஞர் வைரமுத்துவின் வரிகளுக்கு இணங்க இன்னைக்கு தமிழ் இல்லாத இடமே இல்லை. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். பல்வேறு நாடுகள்ல கூட தமிழ் இருக்கு. ஆனா தமிழர்களோட நாவுல தமிழ் இருக்கா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். நிச்சயமா இன்னைக்கு நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல பிற மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறோம். ஏப்பா, தெளிவாக தமிழில் பேசுபவனை குருகுருவனை பார்க்கிறோம். ஒருவேளை வேற்றுக்கிரக வாசியா இருப்பானோ, என்ன பாஷை பேசினா இவன், ஒண்ணுமே புரியலையே. அறிவியல் முதல் அனைத்து துறைகளிலும் இன்று தமிழ் வளம் வந்து வருகிறது. தமிழ்நாடு எத்தனையோ அக்காவை பார்த்திருக்கு இல்லையா? இன்னைக்கு நான் ஒரு அக்காவை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். அந்த அக்காவோட பேரு பேச்சியம்மா அக்கா. பேர் என்னடா இப்படி அவுடேட்டடா இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த அக்கா கிட்ட பேசிடலாமா? பேசிடலாம். வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நன்றா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமோடு இருக்கேன் அக்கா. சாட் ஜிபிடி பேச்சியம்மா அக்கா நம்ம பேசும் அனைத்து தகவல்களுக்கும் தமிழில் நமக்கு பதில் அளிக்கிறார்கள் என்றால் தமிழ் இருக்கும் இடம் எங்கும் இல்லை என்ற நிலை மாறிவிட்டது. அனைத்திலும் இன்று தமிழ் இருக்கிறது. அந்த அக்காட்ட கேட்டேன், அக்கா உங்களுக்கு பிடிச்ச மொழி என்ன அப்படின்னு கேட்டேன். துளி கூட யோசனை இல்லாம எனக்கு பிடிச்ச மொழி தமிழ் அப்படின்னு பெருமையா சொல்றாங்க.
ஒரு தலைப்பு, இந்த அக்கா கிட்ட பேச்சியம்மா அக்கா ChatGPT ஒரு தலைப்பு கொடுத்தோம்னா உடனே நொடி பொழுதுல கட்டுரைகளையும் கவிதைகளையும் நமக்கு அள்ளி தருகிறார்கள் என்றால் இந்த செயற்கை நுண்ணறிவானது நமக்கு பயனளிக்கிறது என்றால் அது மிகையாகாது. இல்லைங்க, எனக்கு கவிதை கட்டுரையெல்லாம் யாரும் எழுதி தர வேண்டாம், நானே எழுதிடுவேன். ஆனா என்ன, கொஞ்சம் இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும் வரும், இந்த இத்து போட மாட்டேன், இச்சு போட மாட்டேன். கவலைப்படாதீங்க, உங்களுக்காக ஒரு வலைத்தளம் இருக்கு, அதுவும் செயற்கை நுண்ணறிவுல தான் இயங்குது. அந்த வலைத்தளத்தோட பெயர் சொல்லிக்கிறேன், தேவையானவங்க பதிவு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாவி. நாவி அப்படின்ற வலைத்தளம் நம்ம கட்டுரைகள் கவிதைகள் எழுதி அதுல நம்ம உரையா பதிவிட்டோம் அப்படின்னா எந்த எந்த இடங்கள் எல்லாம் சந்தி பிழை இருக்கு, எந்த எந்த இடங்கள் எல்லாம் மரபு பிழை இருக்கு அப்படின்னு அதை திருத்தி நமக்கு ஒரு சரியான உரையை கொடுக்கிறது என்றால் செயற்கை நுண்ணறிவு என்றுமே எங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கிறது. பயன் மட்டும்தான் இருக்கா? ஒரு நாணயம்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பக்கம் இருக்கும். ஆபத்தும் செயற்கை நுண்ணறிவில் இருக்கிறது. மாபெரும் அறிஞர்கள் எழுதிய கடிதங்கள், கட்டுரைகள், கவிதைகளுக்கு இணையாக செயற்கை நுண்ணறிவால் கட்டுரைகளை படைத்து விட முடியுமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு எடுத்துக்காட்டு, கலிங்கத்து பரணி. போர்ல மாபெரும் வீரத்தோடு போர் புரிஞ்சு சிறந்து விளங்கின வீரர்களுக்காக பாடப்படுறது பரணி இலக்கியம். அதுல ஒண்ணுதான் கலிங்கத்து பரணி. அதுல ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கு. நிறைந்தாரும் அனைவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகம் மலரும் மேலோர் போல பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின் அப்படின்னு ஒரு வரிகள் இருக்கு. அந்த வரி என்ன சொல்லுது? கழுகு கூட்டமும் பருந்து கூட்டமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின் அப்படின்னு கலிங்கத்து பரணியில ஒரு வரி இருக்கு. அந்த நாலு வரியில என்ன சொல்றாங்க? பரணி இலக்கியம் எதை பத்தி சொல்லுதுன்னு சொன்ன, தமிழர்களுடைய வீரத்தை பற்றி சொல்லுது. வீரத்தை பத்தினா வீரத்தை பத்தி மட்டும் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அந்த இலக்கியத்துல தமிழர்களோட விருந்தோம்பல் பத்தி சொல்லி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தமிழர்கள் தன்னை நாடி வரும் அத்துணை பேருக்கும் அறுசுவையில் 4 வகையில் விருந்தளிக்கிறார்கள். விருந்தாளினா யார் தெரியுமா? வீட்டுக்கு அத்தை மாமா சித்தி சித்தப்பான்னு வராங்களா, அவங்களா விருந்தாளி? தெரியாத வரும் நபர்கள் அத்துணை பேரும் விருந்தாளிகள். அனைவருக்கும் உணவளித்தவன் தமிழன். அனைவருக்கும் உணவளித்திருக்கிறான். இறுதியாக போர்க்களத்தில் மாண்டு நிலத்தில் கிடக்கும் பொழுது கழுகு கூட்டத்திற்கும் பருந்து கூட்டமும் அவனோட சதையெல்லாம் பிச்சு திங்குது, கண்ணெல்லாம் திங்குது. அவனுக்கு சந்தோஷம். இருக்கும்போது எத்தனையோ பேருக்கு உணவளிச்சோம், இறந்தும் கூட பலருக்கு விருந்தாக இருக்கிறோம் என்றால் தமிழர்களின் பண்பாடு அத்தகைய சிறப்பு மிக்கது.
வீரத்தை பத்தி சொல்லணும்னா போர் வீரர்களோட வீரத்தை பத்தி ஃபர்ஸ்ட் 2 அடிகள்ல சொல்லியிருக்கிறாங்க. கடைசி 2 அடிகள்ல வீரத்தோட சேர்த்து விருந்தோம்பலையும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு பாட்டுல 2 வெவ்வேறு கருத்துக்களை செயற்கை நுண்ணறிவால கொடுக்க முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். செயற்கை நுண்ணறிவு இன்னைக்கு திருக்குறளையும் எழுதுதுங்க. 1330 திருக்குறள் இருக்கு. செயற்கை நுண்ணறிவோட உதவியோட எத்தனையோ நிறைய நிறைய திருக்குறள்கள் எழுதுறாங்க. அதுவும் 7 சீர், மேல 4 கீழே 3. நிறைய திருக்குறள்கள் படிக்கிறோமோ இல்லையோ, இன்னைக்கு நிறைய திருட்டு குறள்கள் வந்துருச்சு செயற்கை நுண்ணறிவினால. செயற்கை நுண்ணறிவினால எத்தனையோ போலி படைப்புகள் உருவாகிறது. அதனால் செயற்கை நுண்ணறிவு நமக்கு சில நேரங்களில் ஆபத்தையும் தருகிறது. சுஜாதா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அறிவியல் சம்பந்தமான பல படைப்புகளை படைத்திருக்கிறார். அவர்கிட்ட விகடன் நிபுணர் ஒருவர் கேள்வி கேட்கிறார். திருக்குறள் எத்தனை இருக்கு? எத்தனை திருக்குறள் இருக்கு? சாப்பிட்டீங்க தானே? எத்தனை திருக்குறள் இருக்கு? திருக்குறளை பத்தி பேசிட்டு இருக்கோம், எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கணும். எத்தனை திருக்குறள் இருக்கு? திருவள்ளுவருக்கு கேட்கலையாம், போன் பண்றாரு. எத்தனை திருக்குறள் இருக்கு? மிகச்சிறப்பு. 1330 குறள் இருக்கு. ஒரே ஒரு மரம் இருந்துச்சுன்னா அதை மரம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுக்கும் மேற்பட்ட மரம் இருந்துச்சுன்னா மிகச்சிறப்பு. எல்லாரும் தூங்காம இருக்கீங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு பழம் இருந்துச்சுன்னா பழம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டுக்கும் மேற்பட்ட பழங்கள் இருந்துச்சுன்னா 1330 குறள் இருக்குல்ல, அப்புறம் ஏன் திருக்குறள் கல்லுன்னு சொல்லாம திருக்குறள்னு சொல்லி நிறுத்திட்டோம்? இந்த கேள்வியை ஒருத்தர் சுஜாதாட்ட கேட்கிறார், எழுத்தாளர் சுஜாதாட்ட கேட்கிறார். டைம் கிடையாது அவருக்கு, நீள நீளமா இலக்கண குறிப்போட பதில் அளிக்க நேரம் கிடையாது. அவர் உடனடியாக தனது பதிலை கூறுகிறார். எப்படி தெரியுமா? திருக்குறளில் கள் விகுதி இல்லை. அப்படிதானே? அதெல்லாம் நமக்கு வினவிட்டு இருக்கோம். திருக்குறள்கள்னு இல்லை. ஏன்னா வள்ளுவருக்கு கள்ளு பிடிக்காது, அதனால கள்ள சேர்த்துக்கல. இந்த மாதிரி சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிற கருத்துக்கள் செயற்கை நுண்ணறிவால கொடுக்க முடியுமா? எத்தனையோ கருத்துக்கள் இருக்கின்றன. செயற்கை நுண்ணறிவு இலக்கியங்கள் சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்களின் படைப்பு திறனை குறைத்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ போலி படைப்புகள். இப்போ ஒரு கவிஞரோட பெயர் சொல்லி அவருடைய படைப்பு மாதிரியே எனக்கு ஒரு படைப்பு உருவாக்கி தந்தா உருவாக்கி தந்துரும். அப்ப அந்த கவிஞருக்கு மதிப்பு கிடைக்காது. எத்தனையோ போலி கட்டுரைகள், கவிதைகள் உருவாவதற்கு இந்த செயற்கை நுண்ணறிவு காரணமாக இருக்கிறது. நிறைவாக, நிறைவாக என்ற வார்த்தையை கற்றுத்தந்த ஐயாவுக்கு எனக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இன்று நான் வந்து இங்கு கற்றுக்கொண்ட வார்த்தை இறுதியாக, கடைசியாக என்று சொல்லுவதை காட்டிலும் நிறைவாக என்று சொன்னால் நிறைவாக இருக்கும் என்று ஐயா கூறினார்கள். நன்றி, நன்றி. நிறைவாக எண்ணற்ற படைப்புகளை செயற்கை நுண்ணறிவு தந்திருந்தாலும் அனுபவ அறிவை மனிதர்களால் மட்டுமே தர முடியும். இன்னைக்கு எத்தனையோ கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க நம்மளுடைய அறிஞர் பெருமக்கள் எல்லாம். நம்ம மேடையில நம்ம கூட அவங்க அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க, அவங்களோட புத்தகங்களை பத்தி பகிர்ந்துக்கிட்டாங்க. எதை பத்தி அதெல்லாம் பேசுது? அவங்க 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் கடந்து வந்த பாதை, அவர்கள் வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்கள், இதையெல்லாம் சாட் ஜிபிடியில் கேட்டா தெரியுமா? பேச்சியம்மக்கா ஐயோ பாவம் இப்பதான் சாப்பிட்டு தூங்குற நேரத்துல இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஃபோன் பண்ணிட்டேன். அதெல்லாம் கேட்டா தெரியுமா? அனுபவங்களை பத்தி கேட்டா தெரியுமா? மக்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி கேட்டா தெரியுமா? மக்கள் படும் துயர்கள், விளிம்பு நிலையில் வாழும் மக்கள் படும் கடினங்களை பற்றி சாட் ஜிபிடிக்கு, செயற்கை நுண்ணறிவுக்கு தெரியுமா? மக்களின் அனுபவ அறிவை வைத்து எழுதப்படுவது அறிஞர்களின் உரை, அல்காரிதத்தை வைத்து எழுதப்படுவது சாட் ஜிபியின் உரை. சாட் ஜிபிடிக்கு என்ன இயற்கையா அறிவு இருக்கா? நுண் அறிவுங்கான அறிவு இருக்கோ? நமக்கு இருக்குதானே? சந்தேகமா இருக்கா? நமக்கு அறிவு இருக்குதானே? செயற்கை நுண்ணறிவோட நமக்கு நிறைய அறிவு இருக்குதானே? செயற்கை நுண்ணறிவுக்கு நம்ம அளவுக்கு அனுபவ அறிவு இருக்குமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. எண்ணற்ற செயற்கை நுண்ணறிவால் பல்வேறு இலக்கியங்களில் படைப்புகள் வந்தாலும் இறுதியில் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்ப்பது அறிஞர்களின் இயற்கையான அறிவால் உருவான படைப்புகள் மட்டுமே என்றால் அது மிகையாகாது. எனது உரையை இத்துணை நேரம் அமைதியாக கேட்டு ரசித்த உங்கள் அத்துணை பேருக்கும் மனதார நன்றி கூறி உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.